வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். ஈரான் யுத்தத்தால் இலங்கையர்கள் திசை திருப்பப்படுகின்றார்களா? வெளியான முக்கிய தகவல். இஸ்ரேல் ஈரான் போர், அனுர அரசாங்கத்திடம் முக்கிய வேண்டுகோள். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் யாழில் போராட்டம். காசாவில் மண்ணை உண்ணும் சிறுவன் கண் கலங்க வைத்துள்ள காணொலி.
உள்நாட்டு செய்திகள்.
ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல் நிலை தீவிரமடைந்துள்ள நிலையில் இதனை வைத்து இலங்கை மக்களை திசை திருப்பும் நடவடிக்கையில் சிலர் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான தீவிர போர் காரணமாக உலக சந்தையில் எரிபொருள் விலை மற்றும் இருப்பு தொடர்பான தளம்பல் நிலை காணப்படுகின்றது. எவ்வாறாயினும் இலங்கையில் எதிர்வரும் 2 மாதங்களுக்கு எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என்றும் போதுமான அளவு கையிருப்பு இருப்பதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் சாத்தியம் இருப்பதால் கலன்களில் எரிபொருளை பெற்று சேமித்து வைத்துக் கொள்ளுமாறு நபரொருவர் வெளியிட்ட காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் எரிபொருள் பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் வரிசையில் காத்திருக்கின்ற நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. எனினும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை என்றும் வரிசையில் காத்திருக்க வேண்டாம் என்றும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் ம. பிரதீபன் அறிவித்தார். இருப்பினும் பொதுமக்கள் பெரிய கலன்களில் எரிபொருளை சேமித்து வைப்பதோடு ஏனையவர்களுக்கும் பற்றாக்குறை தொடர்பான போலியான அச்சத்தை தோற்றுவிக்கின்றனர். அதனையும் தாண்டி ஒரு சிலர் எரிபொருள் வரிசையில் காத்திருப்பதோடு பிரச்சனையை மிகவும் தீவிரமாக காட்டி ஏனையவர்களையும் எரிபொருளை சேமித்து வைக்க தூண்டும் அளவுக்கு சமூக வலைதளங்களில் காணொலிகளை வெளியிட்டு வருகின்றனர். இவ்வாறு செயற்படும் போது தானாகவே எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் உள்ளதால் பொதுமக்கள் நிலைமையை அறிந்து செயற்படுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் அடுத்த மாதம் 1ஆம் திகதி நடைபெறவிருந்த வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தை ஒத்திவைக்குமாறு இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன கோரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையே நிலவும் பதற்றமான சூழ்நிலை காரணமாக உலக சந்தையில் எரிபொருளின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தற்போது பேருந்து கட்டண திருத்தம் செய்வது தொழில்துறைக்கு பாதகமானது என அவர் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள மோதல் சூழ்நிலையால் நமது நாட்டிற்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து அரசாங்கம் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தினார். பாராளுமன்றில் இதனை தெரிவித்த அவர்,
ඊරාන ඊශ්‍රායල් යුද්ධය තුළ බරපතල මානුෂීය ප්‍රශ්නයක් නිර්මාණය වෙලා තිබෙනවා. ඒ රටවල් දෙකේ ජනතාවට පමණක් නෙවෙයි, ඊශ්‍රායලයේ සේවය කරන 20,000කට ආසන්න අපේ රටේ ශ්‍රමික ජනතාවට. අපි හැමෝම දන්නවා මේ ශ්‍රමික ජනතාවගේ ආරක්ෂාව රැකවරණය වෙනුවෙන් විධිමත් වැඩසටහනක් ක්‍රියාත්මක වන්නට ඕන. විශේෂයෙන්ම රජයට කියා සිටිනවා මේ 20,000ක් ඊශ්‍රායලයේ සිටින අපේම රටේ ශ්‍රමික ප්‍රජාවගේ ජීවිත ආරක්ෂා කරන්නට සුබ සාධනය රැකවරණය වෙනුවෙන් ඒ ගත යුතු පියවර ක්‍රියාත්මක කරන්නට කටයුතු කරන්නයි කියලා.
இலங்கை தேயிலை ஏற்றுமதியில் ஈரான் 7வது பெரிய நாடாக காணப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டில் இலங்கை 10.4 மில்லியன் கிலோகிராம் தேயிலையை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மட்டும் 40% ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. மோதல் நிலைமை மேலும் மோசமடைந்தால் தேயிலை ஏற்றுமதிக்கு கடுமையான பொருளாதார ரீதியான பாதகம் ஏற்படும். செங்கடல் மற்றும் சுயஸ் கால்வாய் போன்ற கடல்சார் போக்குவரத்து மார்க்கங்கள் மூடப்பட்டால் நமது நாட்டின் கடல்சார் போக்குவரத்து துறையின் செலவும் அதிகரிக்கும். இவை அனைத்தும் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும் என்றார்.
2024 වසරේ ඇමරිකන් ඩොලර් බිලියන 6.57ක් අපට ලැබුණා ශ්‍රමිකයින් අපිට ලබා දෙන ප්‍රේෂණ හරහා. දැන් 80%ක් ශ්‍රමිකයින් ජීවත් වෙන්නේ ඒ රැකියා කරමින් මැද පෙරදිග බල ප්‍රදේශයේ.
செம்மணி புதைக்குழிக்கு நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மறைக்கப்பட்ட உண்மை,
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் தலைமையில் நேற்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தின் போது அதிகளவான போலீசார் குறித்த பிரதேசத்தில் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மேலும் அரசே, எம்மிடம் இருந்து வலிந்து அபகரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு மனித புதை குழிகளில் புதைக்கப்பட்ட எமது அன்புக்குரியோரின் பெருமதிமிக்க உயிருக்கே நீதி கோருகின்றோம் எனும் துணிப்பொருளில் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் போது நீதி வேண்டும், நீதி வேண்டும், செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டும், இது மண்ணல்ல புதை குழி, ஐநாவே செவிகொடு, புதை குழிகள் அடைக்கலம் அல்ல, உண்மை பேசும் தளங்கள், விசாரணையை துரிதப்படுத்து, பட்டலந்தைக்கு ஒரு நீதி, செம்மணிக்கு ஒரு நீதியா ஆகிய கோஷங்களை எழுப்பிய வண்ணம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாதிக்கப்பட்ட தரப்பினர், பொதுமக்கள், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினர், மதகுரு தலைவர்கள், அரசியல் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பட்டலந்தைக்கு நீதி வேண்டும் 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 வேண்டும்.
காசாவில் உண்ண உணவில்லாமல் உணவு கேட்டு மண்ணை உண்ணும் சிறுவனின் காணொளி காண்போரை கண் கலங்க வைத்துள்ளது.
في مقاطير واحنا بنروح ما نلاقيش المقاطير. احنا الرمل هذا ناكله في الشاكل، في الشاكل عندنا، بدنا طحين، بدنا طحين في الشاكل. حرام عليكم، ارحموا، في الشاكل عندنا الرمل بناكله بدل الخبز.
குறித்த காணொளியில் மண்ணை உண்ணும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டீர்கள், இது சரியே இல்லை, சிறிதேனும் இரக்கம் காட்டுங்கள், பசியார மாவு பொருள் வேண்டும், ஒவ்வொரு நாளும் உதவி பொருள்கள் கொண்டு வந்த ட்ரக்கை நோக்கி ஓடுகிறோம், உணவு தான் கிடைப்பதில்லை, இது முறையா? காசாவில் தற்போது ஒரு ரொட்டி துண்டின் விலை $5.30 என்று தெரிவித்து மண்ணை உண்கிறார். இந்நிலையில் சிறுவனின் காணொளி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது.
حرام عليكم، ارحموا ارحموا، الرمل بناكله بدل رغيف الخبز، رغيف الريال 25 شيكل رغيف الكبسه.
ராஜபக்ஷ குடும்பம் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் சேவை பகுதியை 99 ஆண்டுகளுக்கு 10,000 ரூபாய்க்கு குத்தகைக்கு எடுத்ததாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வின் போது எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரோஹித அபேகுணவர்தன மற்றும் அஜித் பி பெரேரா ஆகியோர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
ඔබතුමා දන්නවා මුළු දක්ෂිණ අධිවේග මාර්ගෙම එකම එක රෙස්ට් ඒරියා එකයි තියෙන්නේ. ඒ රෙස්ට් ඒරියා එක අවුරුදු 99ක රුපියල් 10,000කට බදු අරන් තිබෙන්නේ. අවුරුදු 99 රුපියල් 10,000කට බදු දීලා තිබෙන්නේ රාජපක්ෂලා. අද අපිට බණ කියන්නේ මේ ඉන්ටර්චේන්ජස් හදලා තියෙනවා තමන්ගේ ගෙවල් වලට යන්න. අද සමහර රෙස්ට් ඒරියාස් ඩික්ලෙයාර් කරලා තියෙන රෙස්ට් ඒරියාස් හදන්න දුන්නේ නැහැ රාජපක්ෂලාගේ ගෝල නිලධාරීන් හිටපු අය. ඒ නිසා මේක බිලියන් ගණනාවක් නාස්ති කරලා තිබෙනවා.
அதேவேளை ராஜபக்ஷ குடும்பத்தின் கூட்டாளிகள் அங்கீகரிக்கப்பட்ட பல சேவை பகுதிகளை நிர்மாணிப்பதை தடுத்ததாகவும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கட்டுமானத்தின் போது பல முரண்பாடுகள் இருந்ததாகவும் அவற்றில் பல சாத்தியக்கூறு ஆய்வுகளுக்கு எதிராக செயல்படுத்தப்பட்டன எனவும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் பில்லியன் கணக்கான பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் அசல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இல்லாத நுழைவு புள்ளிகளுடன் 2 பரிமாற்றங்களை நிர்மாணித்ததே அத்தகைய முரண்பாடுகளில் ஒன்று என்று அமைச்சர் வெளிப்படுத்தினார். ஒன்று மாத்தறையில் உள்ள கொடகமவிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கப்புடுவ, இது கொழும்பிற்கு சென்று வர மட்டுமே உதவுகிறது. மற்றொன்று பெலியத்தவிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெடிகம என்றும் அவர் தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் இலங்கையில் வாகன விபத்துகளால் சுமார் 2000 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திகா ஹப்புகொட தெரிவித்துள்ளார். வீதி விபத்துக்கள் வீதிகளுக்கு தகுதியற்ற வாகனங்கள் மற்றும் ஒழுங்கற்ற சாரதிகளால் ஏற்படுவதாக பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திகா ஹப்புகொட சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், கடந்த ஆண்டு வீதி விபத்துகளால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை தவிர 7152 பேர் படுகாயமடைந்ததாக தெரிவித்தார்.
මේ ඡේදජනක තත්ත්වයේ වසර 10කට 30,000කට ආසන්න ප්‍රමාණයක් ජීවිතාක්ෂයට පත් වෙනවා. මේකේ බරපතල තත්ත්වයේ තියෙන්නේ උදෑසන නිවසෙන් රැකී රක්ෂා සඳහා වෙන තම තමන්ගේ රාජකාරි වලට නිවසෙන් පිටවන ජීවිත 7ක් 8ක් පමණ ප්‍රමාණයක් දිනකට ඒ නිවසට යන්නේ සවස් වරුවේ මුත්‍ර ශරීරයක්. 2024 වර්ෂයේදී 7152ක් බරපතල තුවාල ලබලා තියෙනවා.
2025 ஜனவரி 1 முதல் ஜூன் 15 வரையான 6 மாதங்களில் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய 1133 வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. இதில் சுமார் 2000 பேர் உயிரிழந்துள்ளனர். இது மிகவும் பேரழிவு தரும் சூழ்நிலையாகும். கடந்த 30 ஆண்டு உள்நாட்டு போரில் சுமார் 28,000 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் உள்ள கடுமையான நிலைமை என்னவென்றால், ஒவ்வொரு காலையும் தங்கள் கடமைகளுக்காக வீட்டிலிருந்து பாதுகாப்பாக வெளியேறும் 7 பேரின் உயிரற்ற உடல் மட்டுமே வீடு திரும்புகிறது. 2025 ஜூலை 1 முதல் வாகனங்களில் பொருத்தப்பட்ட தேவையற்ற உதிரி பாகங்கள் கட்டாயமாக அகற்றப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
2025 ජනවාරි 1 වෙනිදා සිට 2025 6 වෙනි මාසේ 15 වෙනිදා වෙනකන් මාරක රිය අනතුරු 1133 1199ක් 2000කට ආසන්න ප්‍රමාණයක් මේ මාස 6 තුල ජීවිතක්ෂයට පත් වෙලා. මේක ලොකු ව්‍යසනකාරී තත්ත්වයක්. පහුගිය වසර 30 යුද්ධ කාල වකවානුවේදී වසර 30 යුද්ධයේ මිය ගියේ 28,000ක් පමණ වසර 30කට.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான விசாரணைக்காக அமைக்கப்பட்டுள்ள விசாரணை குழு தொடர்ந்தும் தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. உயர் நீதிமன்ற நீதியரசர் பி சூரசேன தலைமையிலான இந்த குழு இதுவரை 4 தடவைகளாக கூடி 28 அரசு தரப்பு சாட்சியங்களை பெற்றுள்ளது. பாராளுமன்ற அறிக்கையின்படி நேற்று விசாரணை குழுவின் முன் அரசு தரப்பு சாட்சிகள் 7 பேர் சாட்சியம் அளித்தனர். இன்னும் 2 சாட்சிகள் எதிர்வரும் 26ஆம் திகதிக்கு பிறகு சாட்சியம் அளிக்க உள்ளனர். சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா ஆகியோர் இந்த 2 சாட்சிகளும் உத்தியோகபூர்வ வேலைகளுக்காக வெளிநாட்டில் இருப்பதாகவும் ஜூன் 26 அன்று நாடு திரும்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியதை அடுத்து ஜூன் 26ஆம் திகதிக்கு பின்னர் சாட்சியமளிக்க 2 கூடுதல் சாட்சிகளையும் குழு அங்கீகரித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த குழு 2025 ஜூன் 23 திங்கட்கிழமை மீண்டும் கூடி ஜூன் 25 புதன்கிழமை வரை விசாரணைகளை தொடரவுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.